வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். பார்த்துட்டு இருக்க சேலைகள் செட்டிநாடு பருத்திச் சேலைகள். அழகான கலர் சார்ட்டில் எப்போயும் நம்ம பாரு ட்ரெடிஷ்னல் பார்டரில் ரொம்ப சிம்பிளாக எல்லாருமே வியர் பண்ணுற மாதிரி பயப்படாமல் நீங்கள் அதை கட்டிக்கலாம். பிகினர்ஸ் ட்ரை பண்ணுறவங்க, புதுசாக இப்போ தான் நாங்கள் காட்டன் சாரீஸ் கட்டுறோம்னு நினைக்கிறவங்க இந்த சாரீகளை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, இன்னொன்று உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கும். மிஷினில் கூட நீங்கள் போட்டு எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் ரொம்ப நேரமாக போட்டுறாதீங்க. சேலைகளுக்குன்னு தனியாக டைம் செட் பண்ணி ரொம்ப குறைவான நேரத்தில் ஸ்பின் டைம்லாம் கம்மியாக வச்சுட்டு குயிக் வாஷில் போட்டு சோப்புலாம் ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணி போட்டு எடுங்க. புதுசாக உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கணுன்னா அதில் ஒரு சாரீ வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்புறமா மற்ற சாரீஸ் காட்டன் சாரீஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் கற்றுக்கலாம். உங்களுக்கு இது கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும், வெயிட் இருக்காது, சாயம் போகாது, பார்டருக்கு சரி பார்டர் கருக்காது. ஆனால் மிஷினில் போட்டிங்கன்னா நீங்கள் கஞ்சி போட்டு கண்டிப்பாக அயனிங் கொடுத்து கட்டுற மாதிரி தான் இருக்கும். வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணுவாங்களா கட்டுறதுக்கு, அவங்களுக்குன்னா அப்படியே கட்டிக்கலாம். அதுவுமே அவங்க மிஷினில் போட்டாங்கன்னா கொஞ்சம் சுருங்க தான் செய்யும். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நிறையா பேர் எங்கள் சேனலை அப்படியே பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா அவங்க டீட்டெயில்ஸ் நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு அது எதுவும் தெரியாது. அதனால் ஃபுல்லாக அந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு அப்புறமா நீங்கள் சாரீ பாருங்கள், கேட்டுக்கிட்டே பாருங்கள். அதனால தான் ஃபோட்டோஸாக கொடுக்குறோம், பொறுமையாக பாருங்கள். டிசைன்ஸ்லாம் நல்லா செக் பண்ணிவிட்டு அப்புறமா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. கண்டிப்பாக சாரீ வாங்குறவங்க ஓப்பன் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க, உங்கள் சேஃப்டிக்கு தான். நீங்கள் ஏதாவது எங்ககிட்ட கம்ப்ளைண்ட் சொன்னீங்கன்னா அந்த ஓப்பன் வீடியோவை பார்த்து தான் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ண முடியும், காமிச்சா தான் பண்ணுவாங்க. அதனால் ப்ளீஸ் தயவுசெய்து சாரீ வாங்குறவங்க ஃபஸ்ட்டே செக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் கழித்து ஏதாவது சொன்னீங்கன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது, அதுக்கு தான் சொல்கிறோம். ஒன் ஆர் டூ டேஸ்லேயே நீங்கள் எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு சொன்னீங்கன்னா தான் நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தருவோம். இல்லை இந்த சாரீஸில் எந்த ப்ராப்ளமே வராது, டேமேஜ்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. ஏன்னா தறியிலேருந்து வர சேலைகள்னால. சில பேர் இதில் டவுட் கேட்குறீங்க, அப்படி கேட்குறவங்களுக்கு நாங்கள் ஓப்பன் வீடியோ இருந்தால் மட்டும்தான் நாங்கள் சொல்லுவோம். அதே மாதிரி கொரியர் நாங்கள் எப்போ டிஸ்பேட்ச் பண்ணுறதோ உங்களுக்கு சொல்லிடுவோம். அதில் நீங்கள் உங்களுக்கு கன்வீனியன்ட் இருந்தால் மட்டும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். நீங்கள் பார்த்துருக்க சேலைகள் இது டூ ஒரு ஒன் டேஸ் ஒரு டூ மறுநாள் வரைக்கும் இருக்கும். நான் இப்போ வீடியோ நான் போட்டேன்.